வணக்கங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் ரெண்டு கிலோமீட்டர் வரணும். ரெண்டு கிலோமீட்டர் வந்தால் கொங்கு திருமண மண்டபம். கொங்கு திருமண மண்டபத்துலேருந்து லெஃப்ட்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் ஒரு கிலோமீட்டர் வரணுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணே மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வீட்டையும் வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. லேண்ட் ஏரியா இருபத்தி ஒம்போதுக்கு நாற்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுங்க, மூணு சென்ட்டுங்க. பில்டப் ஏரியா, அதாவது வீடு கட்டுமான ஏரியா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. போர்ட்டிகோ நீங்கள் வெளியில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒரு கார் டூ வீலர்லாம் பார்க் பண்ணுற மாதிரி நல்ல பெரிய போர்ட்டிகோங்க. பாருங்கள், அக்கம் பக்கத்தில் நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குது. ஜூம் பண்ணி காமிச்சிட்டு இருக்கிற வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இபி வசதி இருக்குது, பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது. நல்ல பாதுகாப்பான ஏரியா, புத்தம் புதிய வீடு. உடனடியாக நீங்கள் பால் காய்ச்சி குடியேறும் வகையில் வீடு ரெடி டு ஆக்குப்பை கண்டிஷனில் இருக்குது. பாருங்கள், மேலே போகிற படிக்கட்டு ஓரமாக கொடுத்துருக்காங்க. எந்த வகையிலையும் போர்ட்டிகோவை டிஸ்டர்ப் பண்ணல. இங்கே டூ வீலர்லாம் நம்ம பார்க் பண்ணிக்கலாம். போர்ட்டியோட வாலுக்கு எல்லாமே போர்ட்டிகோ டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஸ்டெப்புக்கு கிரைனைட் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு சைடில் டாய்லெட் பாத்ரூம் தனியாக செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. கதவு நிலவு எல்லாமே தேக்கு மரத்தில் கொடுத்துருக்காங்க. பாலிஷ் போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு நீட்டாக ஜென்யூனாக இருக்குது. ஸ்டெப்புக்கு பாருங்கள், பிளாக் கலரில் கிரைனைட் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் வேணுன்னா நம்மளே பண்ணி கொடுத்துடலாங்க. அல்லது நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கிறனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தால் ஹால். ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்க. ஹாலில் ரெண்டு பெரிய விண்டோ கொடுத்துருக்குறாங்க. காற்றோட்டத்துக்காகவும் வெளிச்சத்துக்காகவும் நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க. டூ பிஹெச்கே வீடுங்க. வெளியே அவுட்டர் சைடில் ஒரு டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூம்லேயும் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. மொத்தம் மூணு டாய்லெட் பாத்ரூம் இந்த வீட்டில் இருக்குங்க. இந்த வீடு காலம் போஸ்ட் போட்டு பதினாலு பில்லர் போட்டு செங்கல்லால் கட்டப்பட்ட வீடுங்க. நீங்கள் ஃப்யூச்சரில் மேலே ரூம் எடுக்கிறனாலும் தாராளமாக எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த ஆர்ச்சுக்குள்ளே போனால் கிச்சன். கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினொன்றுங்க. நல்ல பெரிய கிச்சன். கிச்சனில் விண்டோ கொடுத்துருக்குறாங்க. கிச்சனோட வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது ப்ளைனாக கொடுத்தங்காட்டி நல்லா ஜென்யூனாக இருக்குதுங்க. பாருங்கள், செல்ஃப் கொடுத்துருக்காங்க, ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. அக்சஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்குங்க. பாருங்கள், மேலே செல்ஃபு திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். கிச்சனோட டாப்புக்கு எல்லாமே கிரைனைட் கொடுத்துருக்குறாங்க.
புத்தம் புதிய வீடுங்க. உடனடியாக பால் காய்ச்சி குடியேறும் வகையில் வீடு ரெடி டு ஆக்குப்பை கண்டிஷனில் இருக்குதுங்க. பாருங்கள், இந்த இந்த பிளேஸில் நம்ம ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலாம். ஸ்லாபு, செல்ஃபு, விண்டோ எல்லாமே நீட்டாக கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு வீடு லட்சணமாக இருக்குது. வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறதுக்கு வீடு நல்ல லட்சணமாக இருக்குங்க. ஹாலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஓரமாக கிழக்கு பார்த்து பூஜா ரூம் தனியாக செப்பரேட்டாக கொடுத்துருக்குறாங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக இருக்குங்க. ஹால்லேருந்து அப்படியே பெட்ரூமுங்க. இது மாஸ்டர் சைஸ் பெட்ரூமுங்க. பெட்ரூமோட சைஸு பத்துக்கு பதினாறுங்க. நல்ல பெரிய பெட்ரூம். ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க, செல்ஃப் கொடுத்துருக்காங்க, எல் ஷேப்பில் ஸ்லாப் கொடுத்துருக்குறாங்க. நிறையா திங்ஸ் மேலே வச்சுக்கலாம். இந்த பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. ஒரு ஓரமாக நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூம் நல்லா பெருசாகவே இருக்குது பாருங்கள், காமிக்கிறேன். செல்ஃபு, ஸ்லாபு, ரெண்டு விண்டோ, அட்டாச்சு டாய்லெட்டோட பெட்ரூம் இருக்குதுங்க. வெட்ரிஃபைடு டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், பாத்ரூம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நீட்டாக இருக்குங்க. டைல்ஸு எல்லாமே நீட்டாக இருக்குது. பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். லோன் போட்டு நம்ம வாங்கிக்கலாம். இந்த வீட்டில் தண்ணீர் வசதிக்காக போர் போட்டிருக்காங்க. போர் அறுநூற்றி ஐம்பது அடி போட்டிருக்காங்க. அருமையான தண்ணி இருக்குங்க. அப்ரூவ்டு வசதி இருக்குங்க. அப்ரூவ்டு பண்ணியிருக்காங்க. டூ பிஹெச்கே வீடுங்க. வாங்க, இன்னொரு பெட்ரூமையும் பார்த்துடலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலை வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இது இன்னொரு பெட்ரூம்ங்க. இரண்டாவது பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று பெட்ரூம் சைஸுங்க. பாருங்கள், எல் ஷேப்பில் மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, விண்டோ கொடுத்துருக்காங்க, அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. மொத்தம் இந்த வீட்டில் மூணு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. இது சின்ன பெட்ரூமில் இருக்கக்கூடிய அட்டாச்சு டாய்லெட் அண்டு பாத்ரூமுங்க. லேண்ட் ஏரியா மூணு சென்ட்டுங்க. பில்டப் ஏரியா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வீடு போர் அறுநூற்றி ஐம்பது அடிங்க. செங்கல் கட்டடம். மேலே நீங்கள் ரூம் எடுக்கிறனாலும் ஃப்யூச்சரில் மாடியில் ரூம் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. இந்த வீட்டோட விலை நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். சிறிதளவு குறைய வாய்ப்பு இருக்குதுங்க. நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். பாய்.